அனைவருக்கும் வணக்கம். நமக்கு வரும் துன்பங்களை எளிதாக எடுத்துக்கொள்ள நமது ஆழ்மனதை புரிந்து கொள்வது எப்படி என்பதை இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். ஒரு முனிவரிடம், ஐயா, நான் துன்பச் சிறையில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறேன் என்றான் ஒருவன். என்ன காரணம் என்று அந்த முனிவர் கேட்டார். மற்றவர்கள் எனக்கு துன்பம் கொடுக்கிறார்கள் என்றான் அவன். உனக்கு துன்பம் கொடுப்பது உன்னுடைய மனம்தான் என்றார் அந்த முனிவர். அப்படியா சொல்கிறீர்கள்? ஆமாம். அப்படியானால் துன்பத்திலிருந்து விடுபட என்ன வழி என்று அவன் கேட்டான். உனது மனதை நீ புரிந்து கொள், அது போதும் என்றார் அந்த முனிவர். எப்படி மனதை புரிந்து கொள்வது என்று அவன் கேட்டான். இந்த குட்டி கதையை கேள், உனக்கு புரியும் என்றார் அந்த முனிவர். அவர் கதையை சொல்ல ஆரம்பித்தார். ஆசையாக ஒரு பூனையை வளர்த்தார் ஒருவர். அந்த பூனை ஒரு நாள் ஒரு எலியை பிடித்து கொண்டு கவ்விக்கொண்டு வந்தது. அதை பார்த்ததும் அவருக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஏனெனில் அவர் வீட்டில் அந்த எலி மிகுந்த தொல்லைகளை கொடுத்து கொண்டு வந்தது. அடுத்த நாள் அந்த பூனை அவர் ஆசையாக வளர்த்து வந்த ஒரு கிளியை கவ்விக்கொண்டு வந்தது. அவருக்கு அது அதிர்ச்சியாக இருந்தது. அதை பார்த்ததும் அவர் மிகவும் வேதனை அடைந்தார். இன்னொரு நாள் அந்த பூனை எங்கேயோ சென்று காட்டிலிருந்து ஒரு குருவியை பிடித்து கொண்டு வந்தது. அது அவருக்கு மகிழ்ச்சியையும் தரவில்லை, வேதனையையும் தரவில்லை. அதை பார்த்து அவர் மகிழவும் இல்லை, வருந்தவும் இல்லை. எதையாவது பிடிப்பது பூனையின் சுவாபம் என்பதை புரிந்து கொள்ள அவருக்கு சில காலம் பிடித்தது. தனக்கு பிடிக்காத எலியை பிடிக்கிற போது இன்பம், தனக்கு பிடித்த கிளியை பிடிக்கும்போது அவர் மிகவும் வேதனை அடைந்தார். தனக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு குருவியை அந்த பூனை பிடித்து கொண்டு வந்தபோது இன்பம் இல்லை, துன்பமும் இல்லை என்று அவர் கதையை முடித்தார். இப்பொழுது அவன் சிந்திக்கத் தொடங்கினான். துன்பச் சிறையின் கதவுகள் திறக்கப்படுகிற ஓசை அவன் செவிகளில் விழுந்தது. மனதை புரிந்து கொள்கிறவர்களே மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள். துன்பங்கள் எவ்வளவு வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் இருந்துவிட்டால் என்றும் துன்பம் நம்மை நெருங்காது. இன்பமே நமது வாழ்வில் நீடிக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு sissy's times சேனலை ஷேர் பண்ணுங்கள். இனி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.